இப்படி உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கேன்.
கமெண்ட் இல்ல மேலே போயிருமாக்கா அப்படியே கமெண்ட்.
பாருங்க. வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்கள் ஈரோடு ஷைல். நம்ம விஜய் தம்பியுடன் ஒரு லைவ். ம் அவ்வளவுதான். ஹாய், அவ்வளவுதான். லைவில் வரும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த பொன்மானை நான் காண தகதிமிதோ, இந்த அம்மானை நான் காண தகதி தலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. போன் சைலண்ட் வச்சிருக்காங்க. ஆ விஜய் மாமன், மாமன் மகன் விஜய், திருச்சியிலிருந்து விஜய். பேசுவீல்ல விஜய், பாரு விஜய் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான். தம்பி வேற சொல்லுங்க, சொல்லட்டுமா?
உங்களுக்கும்.
சாப்பிட்டாச்சா விஜய்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தையில என்ன பண்றாங்க? அத்தை என்ன பக்கத்துல இருக்காங்களா? ஹாய் அத்தை, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்க இருக்கேன்? வீட்டுலதான், நம்ம வீட்டுலதான் இருக்கேன், ஈரோட்ல. தம்பி வந்திருக்கான் திருச்சியில இருந்து. ஓகேவா. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ வந்துருச்சு? நானும் இப்பதான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு உங்ககிட்ட லைவ்ல உட்காந்து பேசலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க, தயவு செஞ்சு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஷைலு அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு செல்லம், நீங்க எப்படி இருக்கீங்க? போயிட்டு இருக்கோம். லைவில் வரும் அனைவருக்கும், லைவில் வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களுடன் உங்களிடம் பேசுவது பெருமகிழ்ச்சியுடன் உங்கள் ஈரோடு ஷைலுடைய தைரியம்.
மூணு பேர்.
பேசக்கூடியவங்க தயவு செஞ்சு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. உடம்பு இப்போ ஓகேவா? ஓகே விஜய், பரவாயில்ல. ஹலோ, இது என்ன பேரு? சுகுமார்.
சுகுமார்.
ஹாய் சுகுமார், ஹலோ, வணக்கம். இனிய மாலை வணக்கம். கொசு கடிச்சு.
கொசு தொல்லை தக்க.
ம் வாங்க, வணக்கம், இனிய மாலை.
யாரும்
தமிழ்ல கமெண்ட் பண்ண செல்லம் Sukumar.
What are what are you happen?
Muthu hi. Hi Muthu, எப்படி இருக்கீங்க?
What are you happen?
Muthu Karuppan, Muthu Karuppan எங்கிருந்து பேசுறீங்க?
ரோசா பூ சின்ன like okay Sukumar okay thank you. Like போட்டிருக்கீங்க, நான் லைக் காட்டல. உன் பேரை சொல்லும் ரோசா பூ காட்டில் ஆடும். ஹாய் சித்தி, வாங்க சித்தி, வணக்கம். இனிய மாலை வணக்கம் சித்தி, எப்படி இருக்கீங்க? வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்லை ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்களா? பரவாயில்லையா உங்களுக்கு உடம்புக்கு? சக்காலத்தி வந்துட்டா பாருங்க, சக்காலத்தி வந்துட்டான் வந்துட்டா. ஹாய் சொல்ல எல்லாத்துக்கும் ஹாய். ஷைலோக்கா என்ன சாப்பிட்டீங்க? உங்க தம்பி எப்படி இருக்காரு? நல்லா இருக்காங்களா? பேசி சாமி.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ.
மாலை வணக்கம் ஷைலு. வணக்கம் சித்தி, வணக்கம், மாலை வணக்கம். தம்பி வந்திருக்கான் திருச்சியிலேருந்து. ம் காமிச்சிருவோம் உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் காட்டுங்கோ அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு டவர் கிடைக்குது தானே? ஏன்னா இன்னைக்கு மழை வரல, அதனால டவர் கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால டவர் கொஞ்சம் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஃபேஸ் நல்லா தெரியுது தானே? தயவு செஞ்சு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஒரே தலையெல்லாம் அரிக்குது. உம் நானே ரொம்ப நாள் லைவ் போடவே இல்லை, அதனால வியூஸ் கம்மி. ஓ my லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டே இருந்தா
டைம் அந்த மாதிரி இருக்கு.
எனக்கும் இருமல் தான் வருது, என்ன பண்றதுன்னு. விஜய் அத்தையில எப்படி இருக்காங்க? மாமால எப்படி இருக்காங்க? அம்மா எப்படி இருக்காங்க? எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு விஜய். பார்த்துட்டு இருக்காங்களா? லைவ்ல வரும் அனைவரும் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வரவங்களை சொல்றேன், ஆல்ரெடி இருக்கவங்க வந்து லைக் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க, come on come on come on. லைவ்ல வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க. எங்க வரமாட்டேங்கிறீங்க எல்லாரும்?
யூடியூப் தலைவா தூங்கிட்டு இருக்கியா?
இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம், நாளை சர்ஜரி, சீக்கிரம் குணமாக சொல்லுங்க. நல்லபடியா சரியாகட்டும் சித்தி, கடவுளே. அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, சர்ஜரி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா நல்லபடியா சரியாகி அவங்க வீடு திரும்பணும். கடவுளே நத்தம்மா கருமாரி தாயே, நல்லபடியா சரியாகட்டும். கவலைப்படாதீங்க, எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க, சரியா? நீங்க வந்து சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்களே கவலைப்பட்டு இருக்காதீங்க, சரிங்களா சித்தி? எல்லாம் சரியாகட்டும்.
தம்பிக்கு வணக்கம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நல்லா சாஞ்சு தெரிய மாட்டேங்குது. சரி ஷைலு, ஓகேங்க சித்தி. ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்? சிக்கன் சாப்பிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அம்மாவும் தான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க சரியா? அதாவது கறி சமைச்சு ஒரு ரெண்டு வாரத்தை இங்க நான் உட்காந்துக்கிட்டே அக்க போறேன். ஹாய்டா தம்பி விஜய். ஆஹ் ரொம்ப நாள் ஆச்சு கறி சமைச்சு வீட்டுல, ஒரு மாசம் இருக்கும். அதான் இன்னைக்கு சமைக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சோம். தம்பி வந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஹாய், என்ன பேரு? சுரேஷ்குமார். வணக்கம் சுரேஷ்குமார். நான் ஈரோட்ல இருந்து ஷைலு பேசிட்டு இருக்கேன். வணக்கம்.
ஈரோடு.
ஈரோட்ல இருந்து பேசிட்டு இருக்கேன் சுரேஷ்குமார். ராஜா வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்க சாமி, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? செம்ம கியூட் நீங்க. Thank you so much. Okay Shailu, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறோம். பாய் ஷைலு. ஓகேங்க சித்தி, பாய். பார்த்து பத்திரமா இருங்க. நீங்க ஒரு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க சரியா? பக்கத்துல அவங்கள வந்து கொஞ்சம் சந்தோஷமா அவங்கள ஹாப்பியா இது பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் சீக்கிரமா குணமடையும் சரிங்களா? கவலையை கவலை நினைச்சிட்டே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு ஜாலியா இருங்க சரிங்களா? ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும் சரிங்களா? உங்க ஏஜ் ஆடி மு ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆக போகுது. ஓகே ஷைலு, ஓகேங்க சித்தி. வாங்க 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 என்று சொல்லணும், சொல்லி சொல்லி வாயும் வலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வந்து தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு, இங்கிலீஷ்ல கமெண்ட் பண்ணாதீங்க. ஷைலுக்கு தெரியாது இங்கிலீஷு, அதனால வந்து ம் ஷைலு எனக்கு ரொம்ப
ஆமா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சது.
thank you so much Sureshkumar, ரொம்ப நன்றி. சுரேஷ்குமார் எந்த ஊர்லேருந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நேரம் சரியாக மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் ஆகிக்கொண்டிருக்கும் தருணத்தில் உங்களிடம் பேசுவதில் பெருமகிழ்ச்சியுடன் உங்கள் ஈரோடு ஷைலு மற்றும் விஜய் தம்பி வந்திருக்கான் ஊர்ல இருந்து, சென்னையிலிருந்து.
இல்லை.
Okay super. எவ்வளோ பேர் பார்ப்பாங்க? ரொம்ப நாளாக வீடியோ லைவ் போடாங்க எல்லாம் யூடியூப் கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. குமார், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா, அது ஏறும்.
படிக்க படிக்க வந்து போயிட்டே இருக்க மாட்டோம்.
ஃபர்ஸ்ட்ல படிக்கவே முடியாது, கமெண்டே படிக்க முடியாது என்னால, அந்த அளவுக்கு கமெண்ட் வரும் லைனா. வாங்க வாங்க போவீங்க. நாங்க நல்லா இருக்கோம் அக்கா, எங்க ஊருக்கு ஒரு நாள் வாங்க.
சாப்பிட்டு விட்டு ஊரை சுற்றி பார்த்துட்டு
நன்றாய் சாப்பிட்டு ஊரை சுற்றி பார்த்து விட்டு போ ஊர ஊருக்கு போகலாம். எந்த ஊரு ராஜா? சாப்பிட்டு என்னது கடுப்பா இருக்கு லைஃப்.
கூட
தமிழ் அனுப்பு சாமி.
ஒன்றும் புரியல. சாப்பிட கடுப்பா இருக்கு லைஃப்.
ஏன் என்னாச்சு சுரேஷ்குமார்? சக்காலத்தி வந்துட்டா வாடி. ஹாய், இது பேர் என்ன? சிவாவா? சிவசங்கர் வணக்கம், இனிய மாலை வணக்கங்கள். சிவ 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 சங்கரா. திருநெல்வேலி அக்கா. ஓ திருநெல்வேலி, திருநெல்வேலி சீமையில. சுரேஷ்குமார் தமிழ் அனுப்புங்களே முடிஞ்சா.
பேசுறதுக்கு யாரும் பேசுறதுக்கு யாரும்
ஏன் யாரும் இல்லை, என்னாச்சு? வணக்கம் வணக்கம் சிவா, சிவசங்கர் வணக்கம்.
சொல்லாதீங்க.
அப்படிலாம் சொல்ல வேணாம், நாங்களா இருக்கோம், பேசுங்க. நம்ம வீடியோ பாருங்க, லைவ் போட்டால் லைவ் வந்து பேசுங்க, சரியா? ஃபீல் பண்ணாதீங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க.
ஹாப்பியா இருக்கு.
எனக்கே மைண்ட் செட்டே சரியில்லை, லைவ் பேசுகிற மைண்ட் செட்டே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தம்பி இது இதோட எத்தனையோ டைம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நான் ஒரு டைம் கூட லைவ்ல உட்காந்து பேசவே இல்லை. அதனால சரி இன்னைக்கு எப்படியாவது லைவ்ல உட்கார வச்சு பேசிடுவோம்னு சொல்லிட்டு தான் லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஓகே. ம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ண மாட்டாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரும் அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சரியா? ஷைலுவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட்லாம் ஐ பண்ணி விட்டுல, அதெல்லாம்
அது ரேட் ஏற மாட்டேங்குது.
வாங்க தலைவா, பேட் கமெண்ட் போட வந்திருக்கீங்களே, வணக்கம். உங்களுக்கும் வணக்கம் தான்.
நான் டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு. ஹாய் வணக்கம், இனிய மாலை வணக்கங்கள். ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லலாம்.
ரெயின்போ ஸ்டுடியோ.
என்ன பண்றீங்க? பேசிட்டு இருக்கேன்.
போடுறது.
<laughs> பேட் கமெண்ட் அது தெரியாது. ஹாய் வச்சிருக்க தெரியாது, காட்டாது. ஹாய் ஹலோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு செல்லம், நீங்க சாப்பிட்டீங்களா?
கமெண்ட் வியூவர்ஸ்.
ஆமா சாமி, அதை வந்து ரொம்ப நாள் லைவ் போடணும். இது ஒரு சிஸ்டர் வணக்கம். நீங்க எந்த ஒரு ஈரோடுல இருந்து ஷைலு பேசுறீங்க? ஈரோடு. சுரேஷ்குமார், இவ்வளோ இங்கிலீஷ்ல எனக்கு தெரியாது.
சொல்றேன். நாளைக்கு நம்ம நாளைக்கு பேசுவோம் அப்படின்றாங்க.
நாளைக்கு பேசுறீங்களா லைவ்ல? சரி ஓகே. லைவா? பேட் கமெண்ட் தானே அது? தெரியுது. வா வாசாமி, பேட் கமெண்ட் போடுறதுக்குன்னே உங்க ஆத்தாப்பா பெற்று விட்டுருக்காங்க மாட்டேங்குது என்கிட்ட. ஆ வாங்க போடுங்க பேட் கமெண்ட். நாங்கள் சென்னை அக்கா.
ம் தம்பியா தம்பிய படுக்க சொல்லுங்க.
ஓகே தங்கம். வேண்டாம் வேண்டாம்.
நாளைக்கு
எங்கேருந்து சாமி வரீங்க நாளைக்கு? எந்த ஊர்லேருந்து வரீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அக்கா எங்க? தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க.
தான் உடம்பு சரியில்லை.
ஆமா எனக்கும் தான்.
கிளைமேட்.
பேட் கமெண்ட் போடுறாங்க.
ஆ, உங்க வீட்டுல அப்படிதான் பேசுவீங்க.
ஆ பேசிட்டு பறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஈரோடு வந்தா உங்களை பார்க்கலாம்.
ஆ பார்த்துட்டு போங்க சாமி, அதனால என்ன.
சொல்லு.
இப்படி ஏதோ லைவ்ல உட்காந்து வீட்டுக்குள்ள உட்காந்தாவே ஓ ஓன்னு சாப்பிட்டவே தொலைச்சுன்னா சாப்பிட்டனாவே கொட்டாய் வந்துட்டு தான் இருக்கும். என்ன பையனை படிக்கிறேன், நல்லா மார்க் எடுக்கணும் வாழ்த்துங்க. சுகுமார் நல்லபடியாக உங்க பையன் படித்து பெரிய லைவ் வரட்டும், கடவுள் நல்லபடியாக படிக்க வைக்கட்டும், நல்ல ஒரு வரத்து தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சரியா? நல்லா இருங்க. அக்கா, எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக சரியாகணும், பிரச்சனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
போங்க.
சரி சாமி, நல்லபடியாக சரியாகட்டும் தாயே நாகம்மா. அவங்க பாவம் ஏதோ உடம்பு சரியில்லையா, அவங்க சீக்கிரமாக சரியாகணும் அத்தா.
தனியா தனியா இருக்கும்.
நல்லபடியாக சீக்கிரம் சரியாகட்டும் தங்க, ஃபீல் பண்ணாதீங்க. நல்லதுமா, ஓகே. மலம் மல்லிகைப்பூ முத்து முத்து மல்லிகைப்பூ என்ன முத்த சொல்லி கேட்குதடி, நான் காவலுக்கு மட்டும் இல்லையே.
எல்லாத்துக்காகவும் பாருங்க, நமக்காக.
இருக்கிறதுல பாத்தியா எப்படின்னு பார்த்தீங்களா எப்படின்னு இப்படியே தான். ஹாய் வணக்கம், இன்று என் மகள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நன்றி. உங்க மகள் பெயர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். டெய்லி வாழ்த்துக்கள் வீடியோ போட்டு தான் இருக்கேன், அதை மறக்காம பாருங்க சரியா? நம்ம சேனலை புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போங்க. நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ் லைவ்லாம் தொடர்ந்து வரும், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா எடுத்தால் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தருவேன்மா. நல்லபடியாக எடுக்கணும் சாமி. நீங்கள் ட்ரெஸ்ஸு அது உங்களோட விருப்பம், சந்தோஷம். இப்போ சொன்னதுக்கே ரொம்ப சந்தோஷம்.
ரியாவா?
நல்லபடியாக வந்து படித்து பெரிய நாள். ரியாவுக்கு வந்து இனிய பிறநாள் வாழ்த்துக்கள். கடவுள் எனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லா வச்சுக்கட்டும். ஹாப்பி பர்த்டே ரியா, இனிய பிறநாள். டவர் இருப்பதனால் லைவ்